வணக்கம் ஜோதிட நண்பர்களே ஜோதிடத்துல முக்கியமா பார்த்தீங்கன்னா லக்னம் ராசி நட்சத்திரம் இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பா இருக்குன்னே சொல்லலாம் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பா இருக்கு இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில டிராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம் இதுக்கு பேர் தான் விதி இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம் இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தலைன்னாலும் சரி ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம் ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க கண்டிப்பா இந்த சேனலில் போற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும் அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கங்க சரி வாங்க வீடியோக்குள்ளே போலாம் சுவாதி சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்போவுமே குடும்ப நபர்கள் மீது ரொம்பவுமே அன்பு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா மேலே ரொம்பவுமே பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க அன்பும் மரியாதையும் அவங்க மேலே நிறையாவே சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்போவுமே இருந்துகிட்டு இருக்கும் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தன்னோட உழைப்புனால கிடைச்ச வெற்றி தான் பெருசுன்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க மற்றவங்களோட உழைப்பில் இவங்களுக்கு ஆர்வம் எப்போவுமே இருக்காது மற்றவங்களோட சொத்துகள் மீது இவங்களுக்கு எப்பவுமே ஆர்வம் இருக்காது இவங்களோட உழைப்புகள் மட்டுமே இவங்க வாழ்க்கை முழுவதுமே போதும்னு நினைக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்திங்கன்னா மற்றவங்களோட உதவிக்காக எப்பவுமே எதிர்பார்க்க மாட்டாங்க இவங்களோட முயற்சிகளினால வெற்றி அமைப்புங்கிறது இவங்க பெற்றுக்குவாங்கன்னு கூட சொல்லலாம் அதே போல் பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே எல்லா விஷயங்களையுமே எப்போவுமே பிளான் பண்ணி தான் செய்வாங்கன்னு சொல்லலாம் இவங்க பிளான் பண்ணாமல் எந்த ஒரு விஷயமே குறிப்பாக பார்த்திங்கன்னா ஃப்யூச்சருக்காக ரொம்பவுமே பிளான் பண்ணக்கூடியவங்களாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க அதே போல் பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ள ரகசியங்கள் அதிகமாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்குது குறிப்பாக பார்த்தீங்கன்னா உள் உணர்வுங்கிறது இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்போவுமே அதிகமாகவே இருக்கும் சில எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா மற்றவங்களை நம்பி ஏமாறுறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது மற்றவங்க பார்த்திங்கன்னா இவங்க மேலே அன்பு காட்டுற மாதிரி நடித்தா கூட அதை உண்மையுன்னு நம்பிட்டு அவங்க வாக்குப்படியே இவங்க நடந்து கொள்வாங்க அதனால் சில விஷயங்களில் தோற்று போகிறக்கும் இவங்க வாழ்க்கையில் அதிக வாய்ப்புகளும் இருக்குது அப்புறம் இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அன்பு சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க அதே போல் இவங்க நினச்ச காரியங்களை எப்பவுமே வெற்றிங்கிறது இவங்களுக்கு கிடைச்சே தீரும் அதுக்கு உண்டான உழைப்புங்கிறது இவங்க கிட்டே எப்பவுமே இருந்துக்கிட்டு தான் இருக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா இவங்களோட வெற்றிக்கு ஒரு ரகசியம்னு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்கிறக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது எல்லா விஷயத்துலையுமே பிடிவாதம் பிடிப்பாங்க அதனால வெற்றி அமையிற வாய்ப்புகளும் இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் அதே போல் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யும் எண்ணமும் இவங்க கிட்டே அதிகமாகவே இருக்கும் உண்மையான உதவி செய்யும் எண்ணம் இருக்கும் அதாவது இவங்க செய்யும் உதவிக்காக எந்த ஒரு விஷயமும் எதிர்பார்க்காம மற்றவங்களுக்கு உண்மையாக உதவி செய்வாங்க இவங்களை சுத்தி பாத்தீங்கன்னா எப்பவுமே நண்பர்கள் கூட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த நண்பர்கள் கூட்டம் இவங்களுக்கு தான் இருக்கும்னு சொல்லிடலாம் அதாவது நல்ல நண்பர்கள் இவங்களுக்கு எப்பவுமே இருப்பாங்க அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க ஏதாச்சும் ஒரு டைமில் தன்னை அறியாமல் பேசி சிக்கலில் மாட்டிக்கொள்கிற வாய்ப்புகளும் இவங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டுன்னு சொல்லலாம் சில டைம் வந்து உணர்ச்சி வசம் அந்த டைமில் என்ன பேசுகிறாங்கன்னே தெரியாமல் பேசி மற்றவங்க இவங்க மாட்டிக்கொள்கிற வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு அப்புறம் இவங்க எப்பவுமே தர்ம வழியை பின்பற்றணும்னு எண்ணம் இருக்கும் இவங்க எப்பவுமே ஒழுக்கமாக தான் நடந்துக்கணும்னு நினைப்பாங்க அதே ஒழுக்கத்தை பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்டையும் எப்போவுமே எதிர்பார்க்குவாங்க அதனாலேயே பார்த்திங்கன்னா இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் சில பிரச்சனைகள் வர்றக்கும் வாய்ப்புகளும் இருக்குது இவங்க எந்த ஒரு வேலையை எடுத்து செஞ்சாலும் சரி அதில் இவங்க விரும்பி இவங்களோட மனம் உள் ஆர்ந்து செயல்படக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது அதனால வெற்றி அமைப்புங்கிறது இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் மன மகிழ்ச்சி மன நிம்மதிங்கிறது இவங்களுக்கு வேலை சார்ந்த விஷயங்கள் அதிகமாக கிடைக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க வயது மூத்தவங்களுக்கும் குருமார்களுக்கும் நிறைய உதவியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம் அவங்க மேலே நிறைய மரியாதை இவங்க எப்போவுமே வச்சுக்கிட்டே இருப்பாங்க அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அரசியல் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க அந்த விஷயங்கள பார்த்தீங்கன்னா இவங்க சீக்கிரமாகவே கற்றுக்கொள்வாங்கன்னு கூட சொல்லலாம் குடும்ப நபர்கள் மீது ரொம்பவுமே அக்கறையும் பாசையும் கொண்டவங்களாக இவங்க இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது ஆனால் சில டைமில் பார்த்திங்கன்னா இவங்க உடன் பிறந்தவர்கள்னாலேயே இவங்களுக்கு அதிக பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா இவங்களோட செயலினால் மற்றவங்களோட மரியாதையை சீக்கிரமாகவே பெற்றுவாங்கன்னு சொல்லலை இவங்களுக்கு பேரும் மதிப்பும் அதிகமாகவே எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும் ரொம்பவுமே நம்பிக்கை மிக்க நபர்களாக இருப்பாங்க யாரையுமே ஏமாற்ற மாட்டாங்க வஞ்ச புகழ்ச்சி இல்லைன்னா மற்றவங்களை ஏமாற்றி ஜெயிக்கிறது இது போன்ற எந்த ஒரு விஷயத்துலையும் இவங்க ஈடுபடவே மாட்டாங்கன்னு சொல்லலாம் சொல்லலாம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க அப்புறம் கலைத்துறையிலையும் அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க கலை சார்ந்த விஷயங்களை ஏதாச்சும் ஒன்று இவங்க கற்று வச்சிருப்பாங்கன்னு கூட சொல்லலாம் புத்தி கூர்மையும் அதிகமான உள்ள நபர்களாக இருப்பாங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை இவங்களுக்கு வாழ்க்கை முழுவதுமே எப்பவுமே அதிகமாகவே இருக்கும் சில சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே சுயநலமாக இருக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்கு அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே அடிக்கடி கோபம் பட்டுக்கிட்டே இருப்பாங்க இவங்க பார்த்திங்கன்னா இவங்க வாழ்க்கை முழுவதுமே நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் மாறி மாறி இவங்களுக்கு வரும் ஆனால் இவங்க பார்த்திங்கன்னா சரியான நல்ல விஷயங்களை கடைப்பிடித்து வாழ்க்கையில் ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சு வெற்றி அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் அதே போல் இவங்க எப்போவுமே ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி அதில் கவனம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் தேவையில்லாத விஷயத்துக்கு வீண் செலவு இவங்க எப்போவுமே பண்ண மாட்டாங்க இவங்க வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே நேர்மை இருக்கும்னு சொல்லலாம் அதாவது இவங்க வார்த்தைகளில் எப்பவுமே கவனமாக நேர்மையாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வாழ்க்கையில் பெரிய மனிதர்கள் கட்ட தொடர்புகள் எப்போவுமே இவங்க கிட்ட இருக்கும்னு சொல்லலாம் கடைசியில் இவங்க சுற்றி இருக்கும் ஏரியா பெரிய மனிதர்கள் கட்ட எச்சு இவங்களுக்கு எப்போவுமே நட்புகள் பாராட்டிக்கிட்டே இவங்க இருப்பாங்க அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க எப்போவுமே மற்றவங்களோட நம்பிக்கைக்கு தான் பாத்திரமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க முக்கியமாக பார்த்திங்கன்னா அமைதிக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க அதே போல் பார்த்திங்கன்னா இவங்க செய்கிற செயலில் மற்றவங்க குற்றம் சொல்லிடக்கூடாதுங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்புறம் பார்த்திங்கன்னா குறிப்பாகவே இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க மனதளவில் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சுறுசுறுப்பாக இருந்துக்கிட்டு இருப்பாங்க அப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவுமே ஃப்ரீடத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் இவங்க கொடுப்பாங்கன்னு சொல்லலாம் அப்புறம் பார்த்திங்கன்னா எப்போவுமே உயர்வு தாழ்வு இவங்க எப்போவுமே பார்க்க மாட்டாங்கன்னு சொல்லிடலாம் அதாவது உயர்வு தாழ்வு பார்த்து மற்றவங்களுக்கு உதவிங்கிறது இவங்க என்றைக்குமே செய்யவே மாட்டாங்க அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பழி வாங்கும் குணமும் இருக்குது அதாவது இவங்களோட எதிரிகள் பார்த்திங்கன்னா இவங்கள எப்போவுமே சீண்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்கள பழி வாங்குற குணமும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம் அப்புறம் பார்த்திங்கன்னா இவங்க குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த இள வயது மட்டும் இவங்களுக்கு அதாவது பிறப்பு முதல் இள வயது மட்டும் ரொம்பவுமே கஷ்டம் இவங்க கிட்டே இருந்துக்கிட்டு தான் இருக்கும்னு சொல்லலாம் மனதளவுலையோ உடல் நலம் அளவுலையோ ஏதோ ஒரு விஷயத்தில் இவங்களுக்கு கஷ்டம் நீடிக்கிச்சுக்கிட்டே இருக்கும் அது அதுவும் பார்த்தீங்கன்னா இள வயது மட்டும் தான் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இவங்க பணக்காரராக இருந்தாலும் சரி பொருளாதாரம் சார் விஷயங்களை உயர்வாக இருந்தாலும் சரி இவங்களுக்கு அந்த கஷ்டம் இள மட்டும் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் ஆனால் அதுக்கப்புறம் படி பார்த்தீங்கன்னா படிப்படியாக இவங்க வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருப்பாங்க இவங்க வயது பார்த்திங்கன்னா குறிப்பாக அறுபது வயது வரைக்கும் இவங்களுக்கு படிப்படியாக எப்போவுமே முன்னேற்றம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும் குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க கணவன் மனைவிக்குள்ளே எப்போவுமே ஒற்றுமையாக இருப்பாங்க குழந்தைகளுக்காக எல்லா கஷ்டங்களும் தாங்கக்கூடியவங்களாக இந்த சுவாதீன நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க மற்றவங்களை அனுசரித்து போகிறதுலேயும் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க சிறந்தவங்கன்னு சொல்லலாம் இவங்க வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா தர்ம காரியங்களுக்காக ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்குறவங்க சில டைமில் பார்த்தீங்கன்னா இவங்களை இவங்களே கண்ட்ரோல் பண்ணுற அமைப்பும் இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாகவே உண்டு தொழிலில் எப்போவுமே முன்னேற்றம் காணக்கூடியவங்களாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க நல்ல நண்பர்கள் எப்பவுமே பெற்றிருப்பாங்கன்னு சொல்லலாம் மற்றவங்களோட அன்பை பெற்றுப்பாங்க சுவாதி நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க இவங்களோட ஆட்சி பகவான் பார்த்திங்கன்னா குருவாக இருப்பார் இவங்க பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு நிறையா உதவி செய்யும் மனப்பென்மையும் கொண்டவங்களாக இருப்பாங்க இவங்களுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் வந்துவிட்டாலும் சரி மற்றவங்களுக்கு உண்மையாக உதவி செய்வாங்க புத்தி கூர்மை அதிகமாக உள்ள நபர்களாக இருப்பாங்க ரொம்பவுமே தன்னம்பிக்கை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் தர்மத்துக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கறவங்களாக இருப்பாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா பேச்சு திறன் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் கலை கலைகள்ல ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா மொழி பற்றுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும்னு சொல்லலாம் எல்லா விஷயத்துலையுமே பிளான் பண்ணுறதுல இவங்க ரொம்பவுமே சிறந்தவங்களாக இருப்பாங்க இவங்க எந்த ஒரு விஷயமே பிளான் பண்ணாம செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிடலாம் சுவாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா இது ஆட்சி பண்ணுறது பார்த்திங்கன்னா சனி பகவானாக இருக்கும் இவங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா பொறுமையுடன் செயல்படுற நண்பர்களாக இருப்பாங்க எல்லா விஷயங்களையுமே வெற்றிங்கிறது இவங்க பெற்றுவாங்கன்னு சொல்லலாம் நிறையா விஷயங்களில் பார்த்திங்கன்னா புத்தி கூர்மையுடன் செயல்படுவாங்க தர்ம வழியை பின்பற்றுவாங்கன்னு சொல்லலாம் தர்மத்தை பின்பற்றாதவங்க மேலே ரொம்பவுமே கோபம் இவங்க கொள்வாங்க இவங்களோட கடுமையான முயற்சிகள்னாலையும் உழைப்புனாலையும் வெற்றிங்கிறது இவங்க வாழ்க்கையில் கண்டிப்பாக ஏதோ ஒரு டைமில் அடைஞ்சே தீருவாங்க அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க கிட்ட அதிகார தன்மையும் இருக்கு மற்றவங்கள ஆளும் திறனும் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் சொத்துக்கள் மீது ரொம்பவுமே அன்பு வச்சிருப்பாங்கன்னு சொல்லலாம் அப்புறம் பாத்தீங்கன்னா அதை அடையறக்கு எவ்வளோ வேணாலும் உழைக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க சுத்தி இருக்கிறவங்க கிட்ட எல்லாத்துக்கிட்டையும் நல்ல நட்பும் அன்பும் பெற்றவங்களாக இவங்க இருப்பாங்க சுவாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல பிறந்தவங்களுக்கும் பாத்தீங்கன்னா சனி பகவான் அதிபதியாக வருவாரு இவங்களும் பாத்தீங்கன்னா எப்பவுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க பொறுமையாக இருப்பாங்க குறிப்பாக பார்த்திங்கன்னா மூத்தவங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க குடும்ப நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களாக இருப்பாங்க ஆசிரியர்களுக்கும் குரு பகவான்களுக்கும் அப்பா அம்மாவுக்கும் எப்பவுமே முக்கியத்துவமும் மரியாதையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லிடலாம் இவங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகமாகவே இருக்கும் சில டைமில் பார்த்திங்கன்னா அது ரொம்பவுமே உச்சத்துக்கு போயிருன்னு சொல்லலாம் அதாவது நான் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவும் சில டைமில் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா தொட்டதுக்கெல்லாம் கோபம் வர்றக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது ஆழமாக சிந்திக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க எல்லா விஷயத்துலேயும் பிளான் பண்ணுறதுலேயும் சிறந்த நபர்கள் இவங்க சில டைமில் பார்த்திங்கன்னா இவங்க அடிக்கடி குழம்பிக்கிறக்கும் அதிக வாய்ப்புகள் இருக்குது அதாவது பொறுமையாக சிந்திக்காமல் தப்பு தப்பாக சிந்தித்து இவங்க வாழ்க்கையில் சில விஷயங்களை மாட்டிக்கொள்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது இவங்க எப்போவுமே பார்த்திங்கன்னா தன்னோட கடமையை சரி வர செய்யணும்னு எண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க பாசமிக்க நபர்களாக இருப்பாங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மீதும் குடும்ப நபர்கள் மீதும் அதிக பாசம் கொண்டவங்க இவங்க சுவாதி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா குரு அதிபதியாக வருவார் இவரும் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவங்களாக இருப்பாங்க மற்றவங்களுக்கு உண்மையாக உதவி செய்யணும்னு நினைப்பாங்க அதே போல் பார்த்தீங்கன்னா தர்ம காரியங்களில் ஈடுபடுறவங்களாக இருப்பாங்க குடும்ப நபர்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க எப்போவுமே இவங்க செய்கிற செயலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு புகழை தேடக்கூடியவங்களாக இருப்பாங்க அதாவது மரியாதையை ரொம்பவுமே எதிர்பார்த்துட்டே தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம் அதே போல் மற்றவங்களோட மரியாதையும் இவங்க வாழ்க்கை முழுவதுமே கிடைச்சிக்கிட்டு இருப்பாங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா தர்ம வழியை பின்பற்றவங்களாக இருப்பாங்க ஒழுக்கத்தை ரொம்பவுமே பின்பற்றக்கூடிய நபர்களாக இந்த சுவாதி நட்சத்திரம் பாதம் நாட்டில் பிறந்தவங்க இருப்பாங்க இவங்க வாழ்க்கையிலேயே பார்த்தீங்கன்னா மற்றவங்க இவங்களை பாராட்டுற மாதிரி தான் இவங்க வாழ்க்கை அமைப்பு எப்பவுமே இருந்துக்கிட்டு இருக்கும் அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடம்பரமான விஷயத்தை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க சொத்துக்களை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க தர்ம வழியை பின்பற்றுறதுனால ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க செலவும் அதுக்காக அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க மற்றவங்களோட உதவியை அதிகமாக நாடமாட்டாங்கன்னு சொல்லலாம் இவங்களோட உழைப்புனால வெற்றிங்கிறது தான் இவங்களுக்கு மன நிம்மதியை கொடுத்துக்கிட்டு இருக்கும் இப்போது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கலைனாலும் சரி ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் டிராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோடய வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்